நம்ம கிட்ட எவ்வளவுதான் நல்ல குணம் இருந்தாலும் பணம் இல்லைனா நம்மை யாரும் மதிக்க மாட்டாங்க. உலகை மயக்கும் ஒரு சொல் பணம். வாழ்வில் நிம்மதி பணத்தில் இல்லை, நம் குணத்தில்தான் உள்ளது. பணம் சேர்த்து பிணமாவதை விட குணம் சேர்த்து மகிழ்ச்சியாய் வாழ். உங்கள் நடத்தையை விட நான் இருக்கும் இடத்தை வைத்துதான் உங்களுக்கு மதிப்பு நிர்ணயிக்கப்படுகிறது. இப்படிக்கு பணம். பணத்தின் மதிப்பு உன்னிடம் இல்லாத போது தெரியும். உன்னுடைய மதிப்பு பணம் இல்லாத போது தெரியும். வசதியும் நிலையானது அல்ல, வறுமையும் நிலையானது அல்ல. நாம் ஒருவரோடு பழகும் பழக்கம் மட்டும்தான் என்றுமே நிலையானது. நாம் வாழும் வீட்டில் எத்தனை வசதி இருக்கிறது என்பதை விட எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்பதே முக்கியம். பணத்தை வைத்து எந்த ஒரு உறவையும் மனிதரையும் தாழ்வாக கருதாதீர்கள். ஏனெனில் வாழ்க்கை நிரந்தரம் இல்லாதது. நொடியில் அனைத்தும் மாறிவிடும். இந்த உலகம் உன்னை தூக்கி வைத்து ஆடுவதையும் தூக்கி எறிந்து வீசுவதையும் நிர்ணயிப்பது உன் குணமல்ல, நீ வைத்திருக்கும் பணம். சொந்தம் என்று கூற ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் பணம் என்ற ஒன்று நம் கையில் இருந்தால்தான் அந்த ஆயிரம் உறவுகளும் நம்மை மதிக்கும். கதைகளுக்கும் காவியங்களுக்கும் மட்டுமே அன்பு, பாசம், நேசம் எல்லாம் பொருந்தும். அனுபவத்தில் வாழ்க்கைக்கு பணம்தான் எல்லாம். அன்பு, பாசம், நேசம் எல்லாம் சும்மா. செலவழிக்க சில்லறை காசு கூட இல்லாத போதுதான் தெரியும் வீணாக நாம் செலவழித்த பணத்தின் அருமை. பணக்காரன் ஆவதற்கு பணத்தை குவிக்க வேண்டும் என்பதில்லை. நம்முடைய தேவைகளை குறைத்து கொண்டாலே போதும். மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்து போவதும் அனுசரித்து போவதும் தவறில்லை. ஆனால் இதையே வாடிக்கையாக்கி விட்டால் நமக்கும் உணர்வுகள் இருப்பதையே மறந்து விடுவார்கள். இதுவே மனித இயல்பு. உயிரில்லாத ஒன்று நம்மை ஆள்கிறது, உருவமில்லாத ஒன்று நம்மை அடிமை செய்கிறது. அன்பு, பணம். தகுதியை மீறி ஆசைப்படக்கூடாது என்பது உண்மைதான். ஆனால் என் தகுதி என்ன என்பதை நீங்கள் தீர்மானிக்க கூடாது. எதிர்காலத்தை பற்றியே எண்ணிக்கொண்டிருப்பது நிகழ்காலத்தையும் கெடுத்துவிடும், எதிர்காலத்தையும் கெடுத்துவிடும். வாழ்க்கை ரொம்ப சின்னது, ஆனா அதை கடந்து போற பாதைதான் ரொம்ப பெருசு. கவலைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். அதனை நிரந்தரமாக்குவதும் தற்காலிகமாக்குவதும் உன்னிடம்தான் உள்ளது. நிரந்தரமாக்கினால் நீ நோயாளி, தற்காலிகமாக்கினால் நீ புத்திசாலி. நேர்மையாக இருப்பவர்களுக்கு கோபம் அதிகமாக வரும். காரணம், ஏமாற்றங்களை தாங்கும் சக்தி அவர்களுக்கு இருப்பதில்லை. உன்னை நிராகரித்தவர்களை உன்னுடன் பேச காத்திருக்கும் நிலையை உருவாக்கு. அதுவும் ஒரு வகை வெற்றிதான். வாதம் நீண்டால் விவாதம், விவாதம் நீண்டால் விதண்டாவாதம், தர்க்கம் நீண்டால் குதர்க்கம், குதர்க்கம் நீண்டால் கலகம். வளமையில் தாழ்மை கடலினும் பெரிது, வறுமையில் பொறுமை அதனினும் பெரிது. அடுத்த நிமிடத்தை கூட நாம் ஆள முடியாதென்பதே நிஜம். அதில் தேவையற்ற திமிர், வெறுப்பு, ஆணவம் போன்ற குப்பைகளை சுமந்து சாக வேண்டாம். அன்பு செய்வோம்.
எதையும் இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடத்தில் தேடுவதுதான் மனிதனின் இயல்பு. விவரம் தெரிந்த பிறகுதான் தெரிகிறது விவரம் தெரியாத வயதில் வாழ்ந்த அந்த வாழ்க்கைதான் சொர்க்கம் என்று. நமது விருப்பத்தின் சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை பற்றிய கவலைகளை நிறுத்துவதே நமது மகிழ்ச்சிக்கான ஒரே வழி. உன் உலகம் தலைகீழாக திரும்பினாலும் கவலை கொள்ளாதே. மறுபக்கத்தில் இன்னும் அழகான உலகம் உனக்காக காத்திருக்கலாம். நீ உண்மையாய் இருக்கிற வரை பொய்யானவர்கள் உன்னை நெருங்கவே பயப்படுவார்கள். அனுபவத்தை ஒருபோதும் யாரிடம் இருந்தும் கற்றுக்கொள்ளவே முடியாது. உனக்கு அதுவாகவே நிகழும். அதுவரை காத்திருக்க வேண்டும். மனதில் எழும் எண்ணங்களை கவனி, அதன் ஆழத்தை உணர், அதை அங்கேயே திருத்து. உனக்கான மாற்றம் உன்னுள் நிகழும். உயிரற்ற மீன் நீர் போகும் பாதையில் போகும். உயிருள்ள மீன் எதிர்நீச்சல் போடும். மனமும் மதியும் உனக்கு படைத்தது வாழ்க்கை எனும் கடலில் எதிர்நீச்சல் போட, நீர் போகும் பாதையில் போவதற்கல்ல. நீ ஒழுக்கம் உள்ளவனாக இருந்தால் கவலையே வராது. நீ அறிவாளியாக இருந்தால் குழப்பம் வராது. நீ துணிவுள்ளவனாக இருந்தால் அச்சம் வராது. இயல்புகளை புரிந்து கொள். நாட்களில் நல்ல நாள் கெட்ட நாள் என்று எதுவும் இல்லை. ஒவ்வொரு நாளும் நமக்கு மறைமுகமாக பல பாடங்களை உணர்த்தி கொண்டுதான் இருக்கிறது. உன் உலகம் தலைகீழாக திரும்பினாலும் கவலை கொள்ளாதே. மறுபக்கத்தில் இன்னும் அழகான உலகம் உனக்காக காத்திருக்கலாம். செயல்கள் எப்போதும் மகிழ்ச்சியை கொண்டு வருவதில்லை. ஆனால் செயலில்லாமல் மகிழ்ச்சி இல்லை. எது வந்தாலும் ஏற்றுக்கொள், எது போனாலும் விட்டுவிடு. ஏனெனில் இந்த உலகில் எதுவும் நிரந்தரமில்லை. அதிகம் விட்டு கொடுத்து போறவங்க கிட்ட உங்க திமிரை காமிக்காதீங்க. முடிஞ்சா அவங்க ஏன் உங்களுக்காக விட்டு கொடுத்து போறாங்கன்னு யோசியுங்க. எதிர்பார்ப்பு ஏமாற்றம் தரும், அது உண்மை. அதற்காக எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ முடியாது. ஆனால் யாரிடம் எதிர்பார்க்க வேண்டும் என்று தெரிந்து கொள்ளுங்கள். மகிழ்ச்சியின் ரகசியம் விரும்புவதை செய்வது. வெற்றியின் ரகசியம் செய்வதை விரும்புவது. இங்கே தூக்கிவிட்டவர்களை விட தூக்குவது போல் விட்டவர்களே அதிகம். வாழ்க்கையில் முன்னேற மிகப்பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும் என காத்திருக்க கூடாது. தற்போது என்ன இருக்கிறதோ அதை வைத்து வெற்றி பயணத்தை துவங்க வேண்டும். எதை நாம் செய்யக்கூடாது என்று நினைக்கிறோமோ அதைதான் வலுக்கட்டாயமாக செய்ய வைக்கும் வாழ்க்கை. நம்மை பற்றி யார் என்ன நினைத்தால் நமக்கு என்ன? நம்மை பற்றி நாம் அறியாததையா அவர்கள் அறிந்துவிடப் போகிறார்கள்? ஏதோ ஒன்றுக்காக காலம் நம்மை காக்க வைத்து கொண்டுதான் இருக்கிறது. உங்களுக்கு குறைவான காலமே இருக்கிறது. இதில் அடுத்தவர் வாழ்க்கையை வாழ்ந்து நேரத்தை வீணாக்காதீர்கள். உங்கள் முன்னே இருக்கும் அனைத்து வேலைகளையும் ஒரே நேரத்தில் செய்ய முயலாதீர்கள். மாறாக ஒரு வேலையை தேர்ந்தெடுத்து அதை முழுமையாக செய்து முடித்த பின் அடுத்ததை நோக்கி நகருங்கள். வாழ்க்கையில் துண்டு துண்டாக நடக்கும் சம்பவங்கள் ஏதோ ஒரு புள்ளியில் எதிர்காலத்தில் உதவும் என்று நம்புங்கள். என் வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களும் இப்படிதான் நிகழ்ந்தன. இருப்பதிலேயே கடினமான வேலை யோசனை செய்வதே ஆகும்.
அதனால்தான் மிக சிலரே அதை செய்கிறார்கள். துணிந்து சவாலான காரியங்களில் இறங்குவது எப்போதுமே வெகுமதியளிக்கும். அப்போதுதான் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை கற்றுக்கொள்ள முடியும். மற்றவர்களுக்கு தீமை விளைவிக்கும் போது நினைவில் கொள், உனக்கான நாளைய துன்பத்தை நீ இன்றே விதைத்து கொண்டிருக்கிறாய். நீங்கள் ஆனந்தமாகவோ துக்கமாகவோ இருப்பதை வேறொருவரால் முடிவு செய்ய இயன்றால் அதுவல்லவா இருப்பதிலேயே மோசமான அடிமைத்தனம். உடலை வளமாக்க நிகழ்காலத்தில் நடக்கப் பழகு, மனதை நலமாக்க கடந்த காலத்தை கடக்க பழகு. ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் போதும், நமக்கு எப்போதும் எந்த சூழ்நிலையும் வழியுண்டு. நம் மீது பழி சுமத்தப்பட்ட பின்பு மௌனம் காப்பதை விட வேறு சிறந்த வழி ஏதும் இல்லை. ஏனெனில் காலம் தன் கடமையை செவ்வன செய்துவிடும் நம் மீது பழி சுமத்தியவர்களுக்கு. அழுவதால் கண்கள் சுத்தமாகும், கண் பார்வை தெளிவாகும், மன அழுத்தம் குறையும். நன்றி சொல்லுங்கள் உங்களை காயப்படுத்தியவர்களுக்கு. ஒன்றுமில்லை என்ற பதிலுக்கு பின் இரண்டு விதமான கதைகள் ஓட வாய்ப்புண்டு. ஒன்று அவர்களை அரித்து அழிக்கும் கதை, மற்றொன்று அவர்களை உயர்த்த உருவாகும் கதை. காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் ஏதோ ஒரு மகிழ்ச்சியினை ஒளித்து வைத்திருக்கும். விடியும் வரை தெரிவதில்லை கண்டது கனவு என்று. வாழ்க்கையும் அப்படித்தான், முடியும் வரை தெரிவதில்லை வாழ்வது எப்படி என்று. பத்து பேர் உதவியுடன் ஒருவனை அடித்து வீழ்த்துவது வீரமும் அல்ல, ராஜதந்திரமும் அல்ல. அதன் பெயர் சூழ்ச்சி, துரோகம், கோழைத்தனம். நம் இறப்பு எவருக்கும் வருத்தம் அளிப்பதாக இல்லாமல் போனாலும் ஒருவர் கூட நிம்மதி பெருமூச்சு விடுவதாக அமைந்துவிடக்கூடாது. சில மனிதர்கள் வரமாக நம் வாழ்வில் வருகிறார்கள், சில மனிதர்கள் பாடமாக நம் வாழ்க்கையில் வருவார்கள். அடுத்தவனுக்கு கிடைத்துவிட்டதே என்று மனிதன் பொறாமைப்படாத ஒரே விஷயம் மரணம் மட்டுமே. நமது ஆசைகளை குறைத்து கொள்வதில்தான் அமைதி இருக்கிறது. அவற்றை அதிகப்படுத்தி கொண்டால் அமைதியை இழக்க நேரிடும். தனிமையில் இருப்பவனை பைத்தியம் என்று சொன்ன உலகம் இன்று தனிமையில் இருப்பதே வைத்தியம் என்கிறது. ஒரு நிமிடம் கவலைக்கு இடம் கொடுத்தால் நீ ஒவ்வொரு நிமிடமும் உன் மகிழ்ச்சியை இழப்பாய். உன் வாழ்வில் எதை இழந்தாலும் துணிச்சலோடு போராடு, வெற்றி நிச்சயம். அவமானங்களால் மட்டுமே வாழ்க்கையில் அதிக தெளிவு கிடைக்கிறது. சிலரை புரிந்து கொள்ளவும் முடிகிறது. அதிகம் நல்லவனாக இருக்க நினைக்காதே, உன்னை நடிகன் என்று சொல்லிவிடுவார்கள். அதிகம் அன்போடு நடந்து கொள்ளாதே, அடிமையாக்கி விடுவார்கள். அதிகம் பொறுமையுடன் நடக்காதே, பைத்தியம் ஆகும் வரை விடமாட்டார்கள். வெளிப்படையாக இருந்து விடாதே, பலர் உன்னை வெறுக்க நேரிடும். எல்லோரையும் நம்பி விடாதே, ஏமாற்ற பலர் இருக்கிறார்கள். கோபப்படாமல் இருந்து விடாதே, கோமாளியாக்கி விடுவார்கள். செய்தது தவறு எனில் காலில் விழவும் தயங்க மாட்டேன். செய்யாத தவறுக்கு பழி சொன்னால் அந்த உறவை இழக்கவும் தயங்க மாட்டேன். இதுவே என் சுயமரியாதை. இங்கு நல்லவன் கெட்டவன் என்ற கணக்கெல்லாம் அன்பு பாசம் போன்ற குணத்தை வைத்து இல்லை. தேவைப்படும் வரை நீ நல்லவன், தேவை முடிந்ததும் நீ கெட்டவன்.
இனி இவன் மீளவே முடியாது என்று எண்ணும் அளவிற்கு தோற்றுப்பார். சுற்றி இருப்பவர்களில் தேர்ந்த நடிகர்கள் யார் யார் என்பதை அறியலாம். துரோகம் கொலைக்குச் சமம். தெரியாமல் கூட துரோகத்தை யாருக்கும் பரிசளித்து விடாதீர்கள். சிலர் துணிந்து வென்று விடுவர், சிலர் துவண்டு முடங்கி விடுவர். அனைத்து தவறுகளுக்கும் மன்னிப்பு என்பது உண்டு. ஆனால் துரோகங்கள் மறக்கப்பட்டாலும் மன்னிப்பு என்பது என்றுமே இல்லை. நான் எதையும் சாதிக்க வல்லவன் என்று சொல். நீ உறுதியுடன் இருந்தால் பாம்பின் விஷம் கூட சக்தியற்றதாகிவிடும். அனுபவம் என்பது எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதில்லை, எதை எப்படி எப்போது செய்யக்கூடாது என்பதே. உப்பும் உரிமையும் அதிகம் எடுத்தால் உணவும் உறவும் கசந்து போகும். தொலைவில் இருக்கும் பொழுது அழகாக தெரிந்த சில உறவுகள் அருகில் நெருங்கும் போது அதன் உண்மை நிலை அறிய முடிகிறது. வலியில் பெரிய வலி எது தெரியுமா? நம் கூடவே இருந்து சிரித்து பேசி பின் நம் முதுகில் குத்தியது மட்டுமல்லாமல் ஒன்னும் செய்யாததைப் போல் நடித்து கொண்டிருக்கும் போலி உறவுகளின் நெருக்கமே. நமக்கு ஒருவரிடம் எவ்வளவு உரிமை இருக்கிறது என்பதை அவர்கள்தான் தீர்மானிக்க வேண்டும். நாமே தீர்மானித்து விட்டால் பிறகு அவமானங்களும் இழப்புகளும் தான் மிஞ்சும். அமைதியாக இருங்கள். இன்று உங்களை அவமானம் செய்தவர்கள் ஒரு நாள் உங்களை தேடி வந்து உதவி கேட்கும் காலமும் நேரமும் வரும். முயற்சி திருவினையாக்கும்.